இந்த விஜய் ஊழலே பண்ண மாட்டான். அந்த காருக்கு நான் காசு கட்டணும்ல, அது ஊழல் கணக்கில் வரவே வராதுங்க. அதுக்கப்புறம் நான் அந்த புலிப்படம் நடிச்சேன் பார்த்தீங்களா, அந்த கணக்கெல்லாம் ஊழல்லே வராதுங்க. என் கூட இருக்கிறான் பார்த்தீங்களா ஒரு பையன், அவன் லாட்ரி மாஃபியா பண்ணுறான் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஊழல்லே வராதுங்க. நான் டிக்கெட்டு ஒரு 150 ரூபா டிக்கெட்டை நான் 15,000 ரூபாய்க்கு விற்கிறேன் பார்த்தீங்களாங்க. விஜய் ஊழலே பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் ஊழல்லே வராது. நான் ஒரு வேளை வந்துட்டு நான் இதோட பெருசு பண்ணுறப்போ நீங்கள் கண்டுபிடிச்சி சொன்னால் நான் ஏற்றுக்கிறேன்ற மாதிரி. ஏண்டா பண்ணுற ஊழலெல்லாம் நீங்கள் தான் பண்ணுற திருட்டு, இருக்கிறவன் மேலெல்லாம் கேஸு, எவனா ஒழுங்காக இருக்கானா? அதுவும் அதில் ஓயா மணின்னு ஒருத்தங்கிறான்ல, ஓயால ரூம் போடுற மாதிரி அவன் சொல்கிறான் திமுக ஒரு குப்பை கட்சி, குப்பைகளை நான் அள்ள வந்தேன். ஆமாண்டா, நீ பார்க்க குப்பைக்கார மாதிரி தான் இருப்ப. லயோலால வெளியில் இளநீர் விற்கிறான் பார்த்தியா, அவன் பேரும் மணி தான். அவன் என் செல்லில் லயோலா மணி தான் போட்டிருப்பேன். ஏற்ற மாதிரி ஒரு ரோட்டு கடை போட்டிருக்கான் பார்த்தியா, அவங்க அப்பா பேர் மணி, அவரும் லயோலா மணி அப்பான்னு போட்டிருப்பேன். லயோலா காலேஜ் வெளியில் செருப்பு டோக்கன் போடுறவன், பீடா விற்கிறவன், சோறு விற்கிறவன், ஏன் அதுக்கேற்ற மாதிரி ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா சுடுகாடு, அங்கேயும் என் ஃப்ரெண்டு மணி இருக்கான், அவன் பேரும் லயோலா மணி தான். இவனும் லயோலா மணி லயோலா மணி லயோலா மணி போட்டு நீ திமுக விமர்சனம் பண்ணுற. திமுக விமர்சனம் பண்ணாலும் பரவாயில்ல, எங்கள் இவரை போய் நீ கேள்வி கேட்குற யார் அவரு? சிவாஜி ராமகிருஷ்ணன் அண்ணா. இது அவருக்கு தெம்புக்குது திராணிக்குதுடா, அவர் பேசுகிறாரு. உனக்கு தெம்பு வந்து திராணின்னு நெஞ்சில் மஞ்சா சோறு இருந்து தைரியம் இருந்தால் நீ அவரை மாதிரி பேசு. அது இன்னும் அதை திமுக காரன் இறங்கலை. இப்போதான் இன்னைக்கு தான் 2.0 ஸ்டார்ட் ஆகிருக்குது. இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பமாகும். கண்ணா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேலாம் நீங்கள் விமர்சனம் பண்ணீங்கன்னா 100 சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உருவாகுவான். அப்புறம் நாங்கள் பேசினா தாங்க மாட்டேன், பார்த்துக்கோ.
கூத்தாடியை கூட்டு வந்து நிற்க வச்சா ஆடதான் செய்வான். எங்க தலைவர் அப்படியா நின்று மாசா சண்டை போட்டு ஜெயிக்கிறவர். அதான் கருப்பு சிவப்பு. இந்த இன்னைக்கு அவ்வளோ பேர் நிற்கிறோம் மாசா. கூத்தாடினா என்னங்க, நயன்தாரா கூட்டின்னு வர்றாரு, இன்னைக்கு த்ரிஷா கூட சுத்துறாரு, அவர் பொண்டாட்டியே இல்லாம இருக்கு. எங்க தலைவர் அப்படியா? ஏங்க முன்னோர்களை வச்சு வாழ்வு நடத்துறவர் அவர் தான். இன்னைக்கு அண்ணா பேர் இங்க அண்ணாவை சொல்றாரு, கலைஞரை சொல்றாரு, எல்லாரையும் சொல்றாரு. இவர் ஏன்னா ஒரு தலைவர் சொல்ல சொல்லு, அவன் பொண்டாட்டியே அவங்க கூட கிடையாது, அவங்க அப்பா கூட இருக்கிறானா, அவங்க அம்மா இருக்கிறாங்களா, யார் இருக்கிறாங்க? எவனுமே கிடையாது. அவன் ஒரு தற்கூரிங்க. ஏங்க அவனுக்காக கூட்டின இடத்துல ஒரு உயிரிழப்பு ஆயிடுச்சு, ஓடுறான், அவனை பத்தி பேசுறீங்க. எங்கால அப்படியா? எத்தனாயிரம் கோடி கோடியா இருந்தாலும் சரி நின்று பதில் சொல்றவன் தான் என் தலைவன். தன்மான சிங்கம். இன்னைக்கு நடந்து வந்தா தேரு, இவன் நடந்து வந்தா தெரு பொறுக்கி.
35% வாக்கு வந்து எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏங்க 35% எனக்கு இப்போ நீங்க கூட இருக்கீங்க, நீங்க யாருன்னே தெரியாது, நீங்க சொல்லலாம் 60% இருக்கு. 35ல அவனுக்கு 35, உங்களுக்கு 60%. நின்று காட்டு, ஸ்டைலில் நில்லு. திமுக எத்தனை ஆண்டு காலமா இருக்கு? 70 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம் நாங்க. இன்னைக்கு நேரத்தில் பேரறிஞர் அண்ணா காலத்துலேருந்து நான் வாழ்ந்துட்டு இருக்கோம், இன்னைக்கு வரையும் நாங்கள் இருக்கிறோம். அவனால சொல்ல முடியுமா? ஏங்க சினிமா டிக்கெட் அங்கே இதே 35 ரூபா விற்றுதே, நீ 120 ரூபா விற்கிறதுக்கு. அவன் டிக்கெட்டுங்க 20 நாள் ஓடும், 50 நாள் ஃப்ளாப் ஆகும், 100 நாள் வந்து நயன்தாரா கூட திரிசா கூட இருப்பான். நாங்கள் அப்படியா?
ஊழலே பண்ண மாட்டான் விஜய்ன்னு சொல்றாங்க.
ஏங்க ஊழலே பண்ண மாட்டான்னு சொல்கிறான். இனி வெளிநாட்டுலேருந்து பணம் வந்திருக்கு எல்லாருக்கும் போதும். ஏங்க நான் வந்து கட்சிக்காரனா இப்போ ஒரு பதில் சொல்கிறேன். இவ்வளோ நாளாக நீ என்ன பண்ணியிருந்த? தூங்கியிருந்தியா பெட்டு போட்டு? மக்களை சேவ் பண்ண உள்ளே வர வேண்டியதானே, சேவ் பண்ண வேண்டியதானே? ஏன் இப்போ ஒருத்தன் கொடி தூக்கணுன்னே வர? உண்மையா இல்லையா? வர வேண்டியதானே? இப்போ சொல்கிறேன் நான் 3 கோடி விட்டு வந்துட்டேன், 2.5 கோடி விட்டு வந்துட்டேன்னு. நீ 50 லட்சம் வாங்கும் போதே 10,000 பேர் சோறு போட வேண்டியதானே? ஏன் உன் வீட்டில் உன் பொண்டாட்டிக்கே சோறு போடாமல் ஓட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு, நீ என்ன மக்களுக்கு சோறு போட போற?
இலவச பஸ் பாஸ் பெண்களுக்கு அவர் கொடுத்தாரு, அதை பார்த்துட்டு ஆண்களுக்கு கொடுக்குறாரு. இவர் காப்பி அடிக்கிறாரு. காப்பி தான் அடிக்க முடியும், ஆனால் செயல்படுத்த முடியாது. ஏன்னா மீண்டும் வரப்போகிறது நாங்கள் தான். 2026 தமிழ்நாடு வெல்லும், தமிழகம் தான் ஆட்சியில் அமைப்பார், நம்ம தமிழக முதல்வர் தான் வருவார். அப்படி இருக்கும்போது விசில் அடிக்கிறது, விசில்லாம் வராது. விசில் நாங்கள் அடித்தா அது பறந்து போயிடும், எரிஞ்சிடும். சூரியன் கண்ணை திறந்தா விசில் எரிஞ்சிடும். தமிழகம் முல்லா 26 தொகுதி இல்லை, 200 தொகுதி நாங்கள் தான் வருவோம். ஏன்னா பெண்களுக்கு நேற்று கூட வயதானவங்களுக்கு கல்யாணம் பண்ணி திருமணம் பண்ணி வச்சிருக்காரு. இதுக்கு முந்தைய யார் செஞ்சாங்க? இந்த திட்டம்லாம் யாரா செஞ்சாங்களா? திருநங்கைக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு இலவச படிப்புக்கு பணம் கொடுக்கறது, 1000 ரூபாய் கொடுக்கறது, லேப்டாப் கொடுக்குறாரு. எல்லாமே செய்யும் போது தமிழ்நாடு மக்கள் எதை பார்ப்பாங்க? எல்லாம் செய்யறதான் பார்ப்பாங்க. டான்ஸ் ஆடுறதையும் பாட்டு பாடுறதையும் பார்ப்பாங்க. அது வராது. நாங்கள் தான் வருவோம், நாங்கள் தான் வெல்வோம்.
வந்தோடனே நான் முதலமைச்சர் ஆயிடுவேன்னு சொல்றாரு.
வந்தவொடனே இவ்வளோ பண்ண அவர் தான் மீண்டும் வருவார். இவங்க என்ன பண்ணியிருக்காரு? சினிமா தான் நடிக்க முடியும், படம் தான் எடுக்க முடியும். முதலமைச்சர் படத்தில் வேணால் அவர் முதலமைச்சர் ஆகலாம். நிஜ வாழ்க்கையில் ஒரு முதலமைச்சர் சீட்டில் உட்காரவே முடியாது, டெபாசிட்டே வராது.
மக்களே வந்து சந்திக்க மாட்டாரு. மக்களை சந்திக்காத ஒரு அரசியல் என்ன அரசியல் அவர்?
யார் மக்களை சந்திக்கல?
விஜய் அவர் வந்து மக்களை சந்திக்க
மக்களே பார்க்கலையே. அவர் பார்த்தா தானே எங்கே வராரு? ஒரு அடிபட்டு உதப்பட்டது. இன்னைக்கு தமிழ்நாட்டு முதல்வர் பாதிக்கப்பட்டா அந்த இடத்துக்கு உடனே போறாரு. அடுத்த செகண்ட் செக்ரட்டரியேட்ல இருந்தாலும் மானா எங்க இருந்தாலும் மீட்டிங்கை தள்ளிட்டு பிளைட்ல போய் அவங்கள பார்க்குறாரு. ஆனால் இவர் பயந்து போய் காட்டு பங்களால போய் உட்காந்துக்கிறாரு. பருகூர் உட்காரலாமா, எங்கே உட்காரலான்னு. அப்படியேப்பட்டவர் எப்படி மக்களை காப்பாற்றுவார்? இது எப்படி வரும் அந்த ஆட்சி? வராது.
அவருக்கு தோல்ல துண்டு போடவே நேரம் சரியா இருக்குது.
வீட்டுக்குள்ள நாலு செவத்துக்குள்ள உட்காந்து அவர் அறிக்கை இட்டுட்டு இருக்காது. அது தமிழ்நாட்டுல நடக்காது. மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து நல்ல தெளிவா இருக்காங்க, புரியுதுங்களா? அது அவரு விஜய் சொல்றதெல்லாம் நடக்கவே நடக்காது. விஜய்ன்றது ஒரு பேர் மட்டும் தாங்க படம். அந்த படம் திமுக உதவாது.
கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் அவரை பார்க்க வந்தவங்க இறந்து போனாங்க. அவர் போய் டேரக்டா பார்க்கவே இல்லை. ஆனா மு.க. ஸ்டாலின் டேரக்டா போய் பார்த்தாரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
அதுதாங்க நம்ம சிஎம் வந்து அவ்வளோ பிரச்சனையிலையும் மத்தியில வந்து மக்களை வந்து சந்திச்சு பார்த்து ஆறுதல் கூறினாரு. அதுவே வந்து எதிர்த்தரப்புல அந்த ஏடிஎம்கே காரங்க பிளஸ் இந்த விஜய் கட்சிக்காரங்களாம் வேஷம் போட்டு வந்து பாக்குறாருன்னு சொன்னாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. சிஎம் பத்தி சொல்றதுக்கு ஒரு சின்ன குறை கிடையாதுங்க. அதனால அவனுக்கு சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம ஆள் இல்ல, அவ்வளவுதான்.
குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் தப்புங்க. யாருங்க குடும்ப ஆட்சி இல்ல? குடும்ப ஆட்சி இல்ல, குடும்ப ஆட்சியில மக்களுக்கு செய்யாம இருக்காங்களா? திரும்பவும் சொல்றேங்க, சிஎம் ஸ்டாலினை பத்தி பேசுறதுக்கு வேற வார்த்தைகள் இல்ல. தவறான புகார்களை அள்ளி விடுறாங்க. எடப்பாடியும் சரி விஜயும் சரி அள்ளி விடுறாங்க. அது நடக்காது.
மக்களின் திட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஓசி ஓசின்னு கொச்சையா பேசுறாங்களக்கா, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அதெல்லாம் அதை தாங்க சொல்றேன். எல்லா விதத்திலயுமே வந்து தவற கண்டுபிடிக்கிறதுக்கு சந்து பந்தெல்லாம் பாக்குறாங்க. அதை ஏதாவது ஒரு சின்ன குழு கிடைக்குமா இவங்களை பத்தி குறை சொல்றதுக்கு எல்லாம் பாக்குறாங்க. கிடைக்காத பட்சத்துலதான் இந்த மாதிரி வாரி விடுறாங்க.
இங்கே ஓசின்னு சொல்கிறவன் எல்லாம் அனுபவிச்சுட்டு அடுத்தவனை ஓரம் வஞ்சனை பண்ணுறவன். அதாவது தனக்கு வேலை இல்லாதவன் தான் அடுத்தவன் வேலையை பார்ப்பான். இங்கே நிறைய வேலை இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தை இறக்கி விட்டுக்கினே இருக்காங்க. வீட்டில் 1000 ரூபாய்க்கு மருந்து வாங்க முடியாமல் இல்லம் தாண்டி மருத்துவம்னு சொல்லிட்டு 2 மாதத்துக்கு தேவையான எடுத்துக்கிறாங்க. மாதம் மாதம் இதுவும் வந்தது. எங்கே போனாலும் பஸ்ஸு ஃப்ரீ, எல்லாத்துக்கும் திட்டம். வயிற்றுச்சல் தாங்க முடியல. அந்த வயிற்றுச்சலோட வெளிப்பாடு தான் இது. ஏன்னா 1000 ரூபாலாம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்ட ஒருத்தர் இன்னைக்கு நான் 2000 ரூபா தரேன்னு ஏமாத்துறதுக்கு வராரு. அப்போ அந்த திட்டம் சக்ஸஸ் அடைஞ்சு தானே அர்த்தம். இதை பார்த்து நீ எப்படி ஓசின்னு சொல்லுவ? உன் கண்ணில் ஏன்னா புறம் வந்துருக்கும். ஆனால் இங்கே திட்டம்லாம் நிறையா இருக்குது. அவரே சும்மா பயந்துன்னு கிடையாது. இவனுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, டெய்லி அவர் பவுடர் வச்சு பொட்டு வச்சு இது பண்ணி எல்லாம் மேக்கப் பண்ணி என்ன போனானோ நீ சூப்பரனோ, நீ வந்தாலே கூட்டனா என்னன்னா உன்னை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போகிறது தானே எங்களுக்கு ஒரே பிரச்சனை, இல்லை எங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னா இன்னும் நீ ஜெயிச்சிட்டனா நீ தானே சிஎம்னா அவர் ஒரு கனவுல இருக்கிறாரு. இவனுங்கெல்லாம் எந்த கிரகத்தில் வாழ்கிறாங்கன்னு தெரியல. பட் நம்ம மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்காக பேசுகிறோம். 2.0 மு.க. ஸ்டாலின் தளபதி வந்துட்டார். இந்த ஆட்சியை பார்த்து, இந்த திராவிட ஆட்சியும் பார்த்து இந்தியாவே மூக்கு மேலே வரல வைக்குது. இன்னைக்கு நீங்கள் கொளத்தூர்லாம் போனீங்கன்னா ஃபாரின் மாதிரி இருக்குது. மணலியில் இருக்கிற இதுவை பார்த்தீங்களா, அதெல்லாம் அவுட் ஆஃப் சிட்டி. அதெல்லாம் அந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்குன்னா எல்லாம் இன்னைக்கு இருக்கிற ரோடு, பஸ்ஸு, பிரிட்ஜு, மாலு எல்லாமே இந்த திராவிட இயக்கம் 75 வருஷத்தில் இவங்க எட்டுன்னு வந்தது தானே கண்டி வேற எவனோ காலரையும் தூக்கி விட்டுக்க முடியாது, மார்த்தட்டியும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு திமுக காரன் வேலை செஞ்சிருக்கிறான் 75 வருஷமா.
பனையூர்ல வந்து எம்எல்ஏ டிக்கெட் வந்து ஒரு 10,000 டிக்கெட் 1 ஹவர்ல வித்துருக்காங்க. சாதனை.
அவங்க என்ன நினச்சிக்கினானுங்க, சினிமா டிக்கெட்டுன்னு நினச்சிக்கினானுங்க பொழுது. எங்கள் வீட்டான எனக்கு மூணு எட்டுன்னு வந்து வருது, என்னடா இது எம்எல்ஏ டிக்கெட்டு? ஏய் உங்கள் வீட்லேயே உனக்கு சோறு போட மாட்டாங்க, யார் அவனுக்கு காசு கொடுத்தா? இல்லை மச்சான் கடன் வாங்கி 100 ரூபாய் என் கையிலேருந்து 200 ரூபா பசங்கிட்ட வாங்கிட்டு வந்தேன், எங்கள் அண்ணனுக்கு ஒன்று எனக்கு ஒன்று. போடுறா, நீ எம்எல்ஏ ஆகிட்டேன்னா உன் வீட்டில் எத்தனை பேரா போடுவான்? உனக்கு உங்கள் அண்ணன் அவங்க ஏற்ற வீட்டு குடும்பத்துக்கு சண்டை, பக்கத்து வீட்டு குடும்பத்துக்கு சண்டை, உனக்கு உன் வீட்லேயே ஓட்டு போட மாட்டாங்க, நீ எம்எல்ஏன்னு எப்படா சொல்கிற? அது மாதிரி தான்டா உங்க தலைவராக சொல்லிக்கிறாரு நான் சிஎம்ட்டு. ஏண்டா அவருக்கே அவர் வீட்டில் ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க வீட்டுக்காரமாவுக்கே இங்கே ஓட்டு கிடையாது. ஆயிரம் மொத்தம் கொண்டு சொல்கிறேன், உன்ன மாதிரி 1000 பேர் வந்துட்டாங்க. 1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லைன்னு அன்னைக்கு அண்ணா சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால உங்க ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது, உன் பள்ளி கணக்கு புள்ளிக்கு உதவாது, உன் பருப்பு 2026 இங்க எந்த குக்கரில் வேவாது.
விசில் அடிக்கும் போது ஒரு சின்ன குழந்தைங்க வந்து விசில் அடிக்குமா? இப்போ ஒரு மகத்துக்கு போகிறோம், இது ஒரு திருநாவுக்கு போகிறோம், ஒரு விசில் அடிக்க மாட்டோமா? ஒரு கோல் கீப்பரு வாலிபால் மேட்ச்சுக்கு அதெல்லாம் விசில் அடிக்கணுமா? அதுமாரி ஒரு ஏதோ அணில் குஞ்சு டீம்னு நினச்சிக்கிறோம்.
வந்த உடனே நான் முதலமைச்சர்
ஆயிடுவார் ஆயிடுவார், எப்படி ஆயிடுவார் அவரு? இதுனா இது எப்படி சொல்றது, கடையில் சந்தத்தை போய் காய்கறி வாங்குறதா இது? காய்கறி வாங்குறதா இது? வந்தவன் சிஎம் ஆயிடுவாரு. எங்க எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படணும், எவ்வளோ இது இருக்குது. ஸ்டாலின்லாம் எத்தனை வருஷங்கள் தவம் எடுத்திருக்காரு, அதெல்லாம் விசாவுக்கு போயிருக்காரு, எவ்வளோ மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு. இப்போ சிஎம்மாக இருக்காரு. அவரோட வயசு அவரோட எல்லாத்தையுமே வந்து ஜெயிலே வாழ்க்கையில இப்போ தொலைச்சிட்டாரு. இப்போதான் அவர் சிஎம்மாக இருக்காரு. அவர் இப்போ வந்து அரசியலில் வந்து நான் இப்போ வந்து சிஎம் ஆகிடுவோம், நான் நாட்டுக்கு உதவி செய்ய போகிறேன், எல்லா இதுவுமே ஊழல்லாம் ஒழிப்பேன்றாரு. என்ன ஊழலை ஒழிப்பார்? ஃபர்ஸ்ட் அவர் ஊழல், அவர் இதில் ஊழல் இருக்கா? அவர் வந்து ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த படத்தில் வந்து டிக்கெட் ஃப்ரீயாக டிக்கெட் கொடுக்க சொல்லு. ஃப்ரீயாக டிக்கெட் கொடுத்தல அது எல்லாம் கழிஞ்ச மாதிரி தான். எங்க
டிக்கெட்டை உண்மையான காசுக்கு தான் பிளாக்ல விற்கிறாங்க.
ஆமாம், பிளாக்ல வைக்கிறாரு. பிளாக்ல ஒரு டிக்கெட் 1000 ரூபா ரசிகர் டிக்கெட் அவங்களும் ரசிகர் பண்ணுறோம். அவங்க பசங்கள்ட்டே அவங்கள்ட்டே 1000 ரூபா டிக்கெட் வாங்குறாரு. அதை ஃபஸ்ட்டு ஒழிக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஒரு அரசியலுக்கு வந்து நல்லாட்சி தரலாம்.
இப்போ வந்தோன்னே நான் ஊழலே செய்ய மாட்டேன், இல்லை இது புலி படத்துல வரி கட்டலன்னு 1.5 கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க.
ஆமாம், அவர் எங்கே அவர் பண்ணது ஃபுல்லாக ஊழல் தான் அவரு பண்ணது. இப்போ ஆதவ அர்ஜுன் புதுசாக வந்து இது பண்ணிருக்காரு. அவர் படிச்சு விடுதலை இருந்தார். இப்போ வந்து இங்கே வந்து நடந்துட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் எங்க உதயநிதி அண்ணனுக்கு மாரி யாருமே கிடையாது. தமிழ்நாட்டில் உதயநிதி அண்ணன் தான்.
வந்த உடனே யாரால முதலமைச்சர் ஆக முடியாது. மக்களை சந்திக்கணும், மக்களுக்கு வீடு வீடாக செல்லணும், வீதி வீதியாக செல்லணும், அவங்களுக்காக போராட்டம் பண்ணணும், அவங்களுடைய குறைகளை நிறைகளை கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். மக்களுக்கு இன்றைக்கி என்னென்ன அத்தியாவசியம் இருக்குது, இன்றைக்கி இன்னும் அவங்க வந்து பொருளாதாரத்தை இருந்தால் அவங்க சாப்பிடுவாங்கன்ற அவங்களோட உணவு இன்றைக்கி எந்த பொருளாதாரத்தில் இருக்காங்கன்றத மக்களோட நிலையை தெரிஞ்சால் தான் இன்றைக்கி ஆட்சி அமைக்க முடியும். மக்களை சந்தித்தா மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும். சந்திக்காமல் யாரெல்லாம் ஆட்சி அமைக்க முடியாது. மக்களோட பல்ஸை பார்க்காம யாரெல்லாம் ஆட்சி அமைக்க முடியாது. சொல்லுங்கள்.
பாத்தீங்கன்னா ஒரு கனவுலயே வாழ்ந்துட்டு இருக்காரோ, பக்கத்துல இருக்கவங்களாம் திட்டி விடுறாங்க போல.
கனவுல வாழ முடியாது, நினைவில் தான் வாழணும். மக்களை சந்திக்கணும், மக்களுடன் செல், மக்களுடன் செல்னு சொல்லிட்டு
மக்களே பார்க்க வெளியே வர மாட்டுறாரு.
மக்களை பார்க்காம வரவங்க தலைவர் கிடையாது. மக்களை சந்திக்கிறவங்க தான் தலைவர்.
கரூருக்கு அப்புறம் அந்த பாஜக பேரே அவர் எடுக்கல.
அது எங்களுக்கும் சந்தேகம் இருக்குது.
ஒருவேளை மீட்டிங்கா இருக்கும்.
நாங்கள் ஏடி மற்றவங்களை குறை சொல்லக்கூடியது வாய்ப்பில்லை. எங்கள் தலைவர் மற்றவங்களை குறை சொல்லி இருக்கக்கூடாது எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறார்.
இந்த 5 வருஷம் ஆட்சி எப்படின்னா இருந்தது?
5 வருஷம் ஆட்சி பொற்கால ஆட்சியாக அமைஞ்சிருக்கிறது. எத்தனையோ இடத்துல தொழில் பூங்கா, அது மட்டும் இல்லாமல் மருத்துவமனை, அனைவருக்கும் இன்றைக்கி வேலை வாய்ப்பு அதிகப்பட்டு இருக்குது. தமிழ்நாடு அடுத்த ஸ்டேஜுக்கு மாறிவிட்டது. நீ வரும்போது பார்த்தா அனைத்து இடத்துலையும் பில்டிங்காக இருக்குது, அடுத்த அனைத்து இடத்துலையும் வளர்ச்சி நிகழ்ச்சி இருக்குது. இன்னைக்கு காலை உணவு திட்டம், பள்ளி கல்லூரி காலை உணவு திட்டம், இன்றைக்கி வந்து ஒரு குழந்தை வந்து சாப்பிட முடியாமல் பள்ளிக்கூடத்தில் போயிட்டு எப்படி அந்த குழந்தை படிக்கும்ன்றதை உணர்ந்து எங்கள் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கொடுத்துருக்கார். மகளிர் வந்து கூலி தொழிலாளிகள், பூ கட்டக்கூடியவங்க, மீன் வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து இந்த 1000 ரூபான்றது வந்து மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டாக இன்றைக்கி இருக்குது. அவங்க வந்து இதெல்லாம் பயனடைகிறாங்க.
இதை வந்து ஓசி ஓசி நிறைய பேர்
இது ஓசி கிடையாது. எங்கள் தலைவர் வந்து ஓசி அதுமாரிலாம் எங்கள் சொல்லித்தரல. மகளிர் உரிமை திட்டம் தான் இந்த திட்டத்தை வச்சிருக்கிறார். மகளிர் உரிமை திட்டம் தான் வச்சிருக்கார். அவங்களோட உரிமையை நாங்கள் கொடுக்குறோம். அவர் பல இன்னைக்கு வந்து கல்லூரியில் இப்போ பள்ளிக்கூட மாணவர்கள்லாம் வந்து அப்பா அப்பா நடிக்கிறாங்க. அவர் உரிமையாக அப்பா நடிக்கிறாங்க. திருப்பியும் எங்கள் தலைவர் முதலமைச்சராக வரப்போகிறார். இங்கே இருக்கிற மக்கள் பாருங்கள், இங்கே எல்லாரும் வந்து இராணுவ கட்டுப்பாடோட கடமை கண்ணியம் கட்டுப்பாடோட அனைவரும் இங்கே சென்று கொண்டிருக்காங்க பாருங்கள். யாருன்னா இங்கே எதனா பிரச்சனை நடக்குதா? பிரச்சனை எதனா நடக்காது. எங்கள் தலைவர் வந்து ஒழுக்கமாக எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார்.
டிவிகே கட்சி ஏதாச்சும் கொள்கையை நீங்க பார்த்துருக்கீங்களா? கொள்கை ஏதாச்சும்
எங்களுக்கு மற்ற கட்சி கொள்கை தெரியாது. எங்கள் திராவிட முன்னேற்ற கழக கட்சியோட கொள்கையை நாங்கள் வந்து இழுத்து இன்னைக்கு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர், இன்னைக்கு தலைவர் வழியில் சென்று கொண்டோம். எங்களை இன்னும் 50 ஆண்டு காலம் கொண்டு செல்றதற்கு எங்கள் இளம் தலைவர் இருக்கிறார். நாங்கள் அவர் வழியில் வெற்றி போட்டு நடப்போம்.
கொள்கை டிஎம்கேயோட கொள்கை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்ல முடியுமா?
அண்ணா வழியில் அயராமல் உழைப்போம். ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
இந்த 5 வருட ஆட்சி அடித்தட்டு மக்கள்ல இருந்து வசதி வாய்ப்பு உள்ளவங்க வரையில அவங்க நன்மை அடைஞ்சிருக்காங்க. அது வந்து கிராம வாரியா சொல்றேன். கிராமத்துல அடித்தட்டு மக்கள் வந்து இன்னைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சி மறுபடியும் வந்தா போதுன்ற நிலைமைக்கு ஆளா ஆயிட்டாங்க.
மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்கல்லக்கா, அது வந்து நிறைய பேர் கொச்சையா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பிச்சை போற அந்த மாதிரிலாம் பேசுறாங்க, ஓசி ஓசின்னு சொல்றாங்க. அதெல்லாம் எப்படிக்கா பாக்குறீங்க?
அதெல்லாம் தப்புங்க. யாருமே அந்த மாதிரி நான் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தொகுதியை சார்ந்தவ. கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரையில யாருமே அந்த மாதிரிலாம் சொல்லல. அதான் சொல்றேன்ல, அந்த 1000 ரூபாய் வந்து ஏழை பெண்கள் அவங்க கண்ணீர் மல்க சொல்றாங்க, அந்த 1000 ரூபாய் எங்களுக்கு பெரிய ஒரு உதவி, ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி நன்றின்னு எங்களுக்கு கண் முன்னாடியே சொல்றாங்க. அதெல்லாம் எதிர்த்தரப்புக்காரங்க 1000 பொய் சொல்லுவாங்க, அவங்களுக்கு பொய் சொல்றதுக்கு வழி இல்ல. அதனால ஏதாவது ஒரு புரளியை கிளப்பி விட்டு ஏதாவது ஒரு காழ்ப்புணர்ச்சி உண்டாக்கணும்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது. அடுத்த தடவையும் சிஎம் ஸ்டாலின் தான், வேற யாருமே கிடையாது. துணை முதல்வரும் நம்ம சின்னையா தான்.
அந்த 1000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்?
ஒரு குடும்பத்துக்கு எங்க கிட்ட சொன்ன வரைக்கும் ஒரு சுய உதவி குழு பணம் கட்டுறதுக்கு உதவிப்படுதுமா, கேஸ் சிலிண்டருக்கு உதவிப்படுதுமா, மக்கள் வந்து அவங்களுக்கு அடிப்படை தேவை ஏதாவது தேவைன்னா ஒரு பஸ் காசு இல்லையோ எது காசு இல்லையோ இதை நாங்க கொடுத்து உதவி பண்றோமா, எல்லா விதத்துலயுமே இதை வந்து பெருசா நினைக்கிறாங்க. ஒரு எப்படி சொல்றது, ஒரு கிராம பெண்கள் வந்து இந்த 1000 ரூபாய் காசை பெருசா மதிக்கிறாங்க.
அனுபவமும் இல்லை, எந்த விதமான முன்மாதிரியும் இல்லாமல் எப்படி ஆட்சி அமைச்சிட முடியும்னு அவர் நம்புறாருங்க.
எல்லா கட்சி திமுக பார்த்து தீய சக்தி தீய சக்தி மாத்தி மாத்தி சொல்றாங்க. இந்த
திமுக தான் இன்னைக்கு இந்திய நாட்டினுடைய மிக வளர்ச்சி சக்தியா இருக்கு. அதை யாராலையும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத இந்த தேர்தல் 2026 தேர்தல் கட்டி நிச்சயமா உணர்த்தும்.
வந்தோடனே ஊழலே செய்ய மாட்டேன்னு சொல்றாரு.
ஆட்சி நிர்வாகமே தெரியாது, அரசியலே தெரியாது, அவர் என்ன ஊழல் செய்யறது ஊழல் செய்யாத இருக்கிறது? 100 ரூபா டிக்கெட்டை 1000 ரூபா வித்து தானே அவர் 200 கோடி சம்பளம் வாங்குறாரு. அவர் எப்படி ஊழல் செய்யாத அரசியல் நடத்த முடியும்?
பாத்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க, நாங்க யாரும் அந்த டிக்கெட் விற்கல, கவர்மெண்ட் தான் அதை கட்டுப்படுத்தலன்னு சொல்றாங்க.
அவரு இந்தியா பூரா லாட்டரி விற்கிற மார்ட்டின் மருமகனை கூட வச்சுக்கின்னு அவர் ஊழல் செய்யலன்னு பேசுறதுக்கு அவருக்கு எந்த தகுதியுமே கிடையாது.
விஜய் பார்த்தீங்கன்னா 4-5 தொகுதியில நிப்பேன்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு.
அந்த அளவுக்கு தான் அவனுங்க அனில் குஞ்சுகளுடைய அரசியல் நாலேஜ் இருக்குது. 2 தொகுதிக்கு மேல நிக்க முடியாதுங்கிற அரசியல் அறிவே இல்லாம இருந்தா என்ன செய்ய முடியும்?
பார்த்தீங்கன்னா இப்போ விசிலுக்கு சின்ன கொடுத்துருக்காங்க, எங்க போனாலும் அடிச்சுட்டு சுத்திக்கிட்டு கிடக்குறாங்க.
புரியல புரியல.
விசில் சின்ன கொடுத்துருக்காங்க, எங்க போனாலும் அதை அடிச்சுட்டு சுத்திட்டு.
ஆமா, அததான் சார், அரசியல் அனுபவமோ அரசியல் எப்படிப்பட்டதுன்னோ எந்த விதமான முன் அனுபவமோ எந்த விதமான நாலேஜ் இல்லாதனால வரக்கூடிய பிரச்சனை இது.